Hello cowboys, இன்றைக்கி நம்ம R D R டூவில் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, சும்மா போயிட்டுருக்கும் போது யாரோ ஒருத்தனை ரெண்டு பேர் சேர்ந்து கடத்திட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. நானும் கண்டுக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் தான் வந்து அவனை போய் காப்பாற்றுவோமேன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. சரி, அதான் இப்போது ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். தோ அவங்கள பார்த்துட்டேங்க, முன்னாடி தான் போயிட்டுருக்காங்க. இப்போது நம்ம ஓரளவு கிட்ட வந்துட்டோம். கடத்தப்பட்டவன் கத்துற சவுண்டு எனக்கு நல்லாவே கேட்குது. அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மோசமான விஷயத்த நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கடத்திட்டு போகிறவனுங்க லா ஆஃபீஸர்ஸ்ன்னு நினைக்கிறேன். பின்னாடியில் ஒருத்தன் குதிரையில் போகிறான்ல, இவனை என்ன பண்ணுவோம், நம்ம கயிறை வச்சு இவனை கீழே தள்ளி விட்டுறலாம். இப்போது நான் என் கயிறை தூக்கி போட்டதில் அவன் கீழே விழுந்துட்டான். ஆனால் முன்னாடி இருக்கவன் வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்க. அவன் என்ன பண்ணுறான், நம்மளை சுட ஆரம்பிக்கிறான். பட் ஆனால் வந்து நம்ம அவனை சுடக்கூடாதுல்ல, அவனை கிட்ட போயிட்டு அவனே கயிறை வச்சு கட்டி போட்டுருவோம். ஆனால் நம்ம நேராக போனால் துப்பாக்கி எடுத்து நெத்தி பொட்டிலே போட்டுருவான். அதனால் நம்ம சிக்ஸாக்காக வந்து போவோம். ஐயோ, பின்னாடி ஒருத்தனை கயிறால் பிடிச்சோம்ல, அவனை அவுத்து விட மறந்துட்டாங்க. பாவம், பின்னாடியே கயிறில் தேய்ச்சிக்கினே வரான். இதுலேயே அவன் இறந்துருவான் போல இருக்கே. ஓகே, முதல்ல நான் என்னோடய ரோப்பை எடுத்துக்கிறேன். ஓகே, எடுத்துட்டேன். அவன் சேஃபாக இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் நம்ம முன்னாடி இருக்கணும், போய் பிடிக்கணும்ல. இப்போ நம்ம குதிரையில் கிராஸாக போயிட்டுருக்கோம். இந்த டைமில் அவன் மேலே நம்ம ரோப்பை தூக்கி போட்டோன்னா கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஓகே, மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இவனை இங்கே கட்டி போட்டுருவோம். ஓகே, இவனை நல்லா கட்டியாச்சு. இப்போது இவனை ஏன் சும்மா விட்டுட்டு போகிறது? இவன்கிட்ட ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். பரவாயில்லைங்க, ரெண்டு டாலர் கொடுத்துருக்கானே. நல்லவன்டா நீ, நல்லவன்டா. உன் மூலமாக எனக்கு ஒரு ரெண்டு டாலர் கிடச்சிருக்கு. ஏதாச்சும் பொருள் வாங்கி சாப்பிடும் போது உன் பேரை சொல்லி சாப்பிட்றேன்டா. ஐயோ, நம்ம காப்பாற்றணும்னு நினச்சுமே, அவன் எங்கெங்க போனா? ஓகே, இங்கேருந்து ரொம்ப தூரம் போயிட்டான் போல இருக்கு. என் கண்ணு கெட்டின வரைக்கும் இல்லை. நம்ம ஓடி போய் பிடிச்சோன்னா அவனை பிடிக்க முடியாது. அதனால் நான் குதிரையில் போயிடுறேன். பரவாயில்லைங்க, ரொம்ப தூரம் போயிருப்பான்னு நினச்சேன். இல்லை, பக்கத்தில் தான் இருக்கான். என்ன பண்ணுவோம், இவனை முதல்ல அந்த குதிரையிலேருந்து இறக்கி விட்டுட்டு இவன் கயிறை ரிலீஸ் பண்ணி விடுவோம். ஓகேடா, உனக்கு ஆயுசு கெட்டிடா, போலீஸ்கிட்ட மாட்டாமல் என் கண்ணில் பட்டியே நிம்மதியாக வீட்டுக்கு போ. ஓகே, அவன் நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல வராங்க. நன்றி மட்டும் இல்லை, ஸ்ட்ராபெரியில் ஏதோ ஜென்ரல் ஸ்டோர் ஓனர் வந்து சீக்கிரட்டாக ஏதோ ஒரு மிஷின் பண்ணிகிட்ருக்காராம். அதை போய் நம்மளை பார்க்க சொல்கிறான். அது மூலமாக நம்மளுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குமா? பரவாயில்ல, காப்பாற்றினவனுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறானே, நல்லவனாக தான் இருக்கான். எதுக்காக இவனை கைது பண்ணிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே. ஸ்ட்ராபெரி எனக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் அவன் சொன்ன இடத்துக்கு போய் நம்ம என்னன்னு செக் பண்ணிவிட்டு வந்துடலாம். நல்லா வேகமாக ஸ்ட்ராபெரிக்கு வந்து போயிட்டு இருந்தேன். அப்போ யாரோ ஏ அப்படின்னு கத்துற சத்தம் கேட்டுச்சு. டக்குன்னு ரன்னிங்லேயே குதிரையிலேருந்து இறங்கிட்டாங்க.
ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, இவர் வீட்டுக்கு போகிற வழியை மறந்துட்டாராம். ஸ்ட்ராபெரி வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறீங்களா என்னன்னு கேட்குறாரு. நம்மளும் ஸ்ட்ராபெரிக்கு தானே போயிட்டுருக்கோம், அதனால் தாராளமாக வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவர் நடந்து தான் வருவாராம், என்னன்னு தெரியல. சரி ஓகே போகலாம். அவரை நடக்க வச்சு நம்ம மட்டும் குதிரையில் போனால் அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் பரவாயில்லைங்க, நானும் நடந்தே வரேன். ரொம்ப நாள் ஆச்சு நடந்து போய். குதிரையை பின்னாடி ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நம்ம அவர் கூட நடந்தே போயிடலாம். நடந்தபடியே வந்துட்டு இருந்தேன். சும்மா போகாமல் இவரை கொஞ்சம் ரோஸ் பண்ணுவோமேன்னு நினச்சிட்டு அவர்கிட்ட, உங்களுக்கு திரும்பி போகக்கூட வழி தெரியாதா அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஒன்றும் என்னை தப்பாக நினச்சிக்க வேணாம், இது வந்து என்னோட இடம் கிடையாது, நான் இங்கே சும்மா விசிட் பண்ணுறதுக்காக தான் ஸ்ட்ராபெரி வரைக்கும் வந்திருக்கேன், நான் நியூயார்க்கை சேர்ந்தவன் அப்படின்னு வந்து சொன்னார். ஓ, வெளியூர் ஆளா நீங்கள்? பரவாயில்லைங்க, வெளியூர் ஆளெல்லாம் இந்த சைடு பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாச்சுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நல்லா ஜாலியாக பேசிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். இவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசியிருக்கும் போது தான் தெரிஞ்சது, இங்கே இருக்க மேயரை கூட இவருக்கு நல்லா தெரியும் போல். இவர்கிட்ட பிரச்சனை எதுவுமே நம்ம வச்சுக்க வேணாம், அப்புறம் நம்மளை அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பழி வாங்கிட்டு போகிறாரு. சரி அப்படியே பேசிக்கிட்டே இவரை அவர் சொன்ன ஸ்ட்ராபெரி வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எப்படியோ கடைசியாக ஸ்ட்ராபெரி வந்துட்டேன். இவரும் ஸ்ட்ராபெரி கிட்ட விட்டாச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஸ்ட்ராபெரி பக்கம் வந்தால் கண்டிப்பாக இங்கே ஏதோ மேயர் வந்து பார்க்கணுன்றாரு. என்னன்னு தெரியல, அப்புறமா ஃப்ரீயாக இருந்தால் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம எதுக்காக வந்தோம் அந்த வேலையை நம்ம பார்ப்போம். உள்ளே வரதுக்குள்ளே நல்லா மழை பிடிச்சிச்சிங்க. இப்போது இந்த மலையில் போய் ராபரி பண்ணால் பண்ணுவோம், என்ன ஆக போகுது? ஓகே, அவன் சொன்ன அந்த ஸ்ட்ராபெரி ஜென்ரல் ஸ்டோருக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இப்போது இந்த ஜென்ரல் ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. மேலே போனால் நம்ம இப்போது ஜென்ரல் ஸ்டோருக்கு போகலாம். ஆனால் கீழே பார்த்தா எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குங்க. அதனால் கீழே என்னன்னு சொல்லிட்டு போய் எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே, இங்கே ஏதோ கேட்குதுங்க. உள்ளே பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. என் கண்ணுக்கு உள்ளே யாருமே தெரியல. ஏதோ ஒரு பெரிய டப்ரா மாதிரி மட்டும் ஒன்று இருக்குது. என்னன்னு கரெக்டாக தெரியலங்க. ஆனால் இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக தோணுதுங்க. இந்த சீக்ரெட் ஹைட் அவுட்டு, ஸ்பைஸ் ஸ்பாட்டு இந்த மாதிரி இருக்குது. தெரியல. ரொம்ப யோசிக்காமல் மேலே போயிட்டு ஷாப் ஓனர்கிட்டே கேட்டுருவோம். ஷாப்புக்குள்ளே வந்தாச்சுங்க. நமக்கு முன்னாடி ஷாப் ஓனர் பார்க்க நல்லா பெருசாக மீசை வச்சுட்டு ரொம்பவே பயங்கரமாக இருக்கார். துப்பாக்கி நீட்டினா அருவா நீட்டுவார் போல இருக்கே. என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு ஸ்ட்ராபெரி வரைக்கும் வந்தாச்சு. பேஸ்மெண்ட்டில் என்ன இருக்குன்னு செக் பண்ணாமல் போகக்கூடாது. அதனால் சட்டுன்னு கண்ணை தூக்கி காமிச்சிட்டேன். கண்ணை பார்த்த உடனே மீசை பயந்துருச்சு. சரி கீழே பேஸ்மெண்ட்டில் என்ன வச்சுருக்க அப்படின்னு கேட்டேன். நான் கூட பேஸ்மெண்ட் டோர் ஏதாச்சும் சீக்ரெட்டான இடத்துல வச்சுருப்பாருன்னு நினச்சேன். பட்டு அவர் கால் பக்கத்தில் இருக்க ஒரு பெட்ஷீட்டை தூக்கிட்டு பேஸ்மெண்ட்குள்ளே இறங்கிட்டாப்புல. நாமளும் அவர் கூடவே சேர்ந்து பேஸ்மெண்ட்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன் கல்லாப்பெட்டி. இந்த கல்லாப்பெட்டிக்குள்ளே ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். கல்லாப்பெட்டிக்குள்ளே என்ன இருக்கும்? பணம் தான் இருக்கும். நல்ல வசூலாக இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லைங்க, கல்லாப்பெட்டிக்குள்ளே இருபது டாலர் கிட்ட வச்சுருக்கான். இதுவே போதுமே, திரும்பிடலாமா? ஆனால் ஏன் மூளை சொல்லுது, கல்லாப்பெட்டிலே இருபது டாலர்னா கீழே ஹைட் அவுட் லெவலில் வச்சுருப்பான். அதனால் அவன் கூட சேர்ந்து கீழே இறங்கிட்டேன். சரி, கீழே போயிட்டு ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம். கீழே போய் பார்த்தா என் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஃபுல்லாக சுற்றி சுற்றி வெறும் சப்ளிமெண்ட்டாக வச்சுருக்கான். இந்த வீட்டிலலாம் அரிசி டப்பில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் காசு ஒழிச்சு வைப்பாங்களே, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒழிச்சு வச்சுருக்கான்னு தெரியல. ஆனால் நம்ம இந்த இடத்துல தான் தேடி பார்க்கணும். சரி, வந்ததுக்கு இந்த சப்ளிமெண்ட்டாச்சும் எடுத்துப்போன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லா சப்ளிமெண்ட்டும் எடுத்துட்டேன். அவனும் இங்கே எதுவுமே இருக்காதுன்னு தான் சொல்கிறான். ரொம்ப நேரமாக இந்த இடத்த தேடி பார்த்தாச்சு, என் கண்ணுக்கு எதுவுமே கிடைக்கல. சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம், கிளம்பிடலான்னு நினச்சேன். பட்டு என்னோட கிரிமினல் மூளை என்ன சொல்லிச்சுன்னா, இவன் எதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான், ரெண்டு குத்து குத்தி இவன்கிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி, போகும்போது இவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோமேன்ட்டு சட்டையை பிடிச்சி போயிட்டு வருவான் தான் கேட்டேன். அவன் சொல்லிட்டான் காசு அங்கே தான் வச்சுருக்கேன்ட்டு. அடப்பாவி, ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தா இவன்கிட்டயே நான் கேட்டிருப்பேனே, தப்பு பண்ணிட்டோம். நமக்கு பின்னாடி தாங்க இருந்திருக்கு, இது தெரியாமல் இந்த இடத்தையே நான் பல தடவை சுற்றி பார்த்துட்டேன். இருக்கட்டும், கடைசியில் பணம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. ஓகே, இப்போது இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பரவாயில்லைங்க, ஐம்பது டாலர் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, ஒருத்தனுக்கு உதவி செய்ய போய் நம்மளுக்கு எழுபது டாலருக்கு மேலே நம்மளுக்கு லாபம் கிடச்சிருக்கு, போதுங்க. இவனை அப்படியே இங்கே விட்டுட்டு போவேணாம், மேலே போய் நம்மளை போட்டு கொடுத்துருவான். அதனால் இவனை கட்டி போட்டுட்டு போகலாம். ஓகே, இவனை கட்டி போட்டாச்சு. இப்போது நம்ம இந்த இடத்துலேருந்து சந்தோஷமாக கிளம்பலாம். மேலே போனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டோர் பக்கம் வருவோம். எதுக்காக நம்ம ஜென்ரல் ஸ்டோர் வரோம்? ஏதாச்சும் நம்மளுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ் வாங்கலான்ட்டு தானே. இப்போ நம்ம ஜென்ரல் ஸ்டோரில் தான் இருக்கோம். ஷாப் ஓனரு கீழே கட்டி போட்டு கிடக்குறாரு. எதுக்கு இந்த சப்ளிமெண்ட்லாம் நம்ம சும்மா விட்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம கிரிமினல் மைண்டை ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டப்பா எடுத்து என்னோடய பேக்குள்ளே போட்டுக்கிட்டேங்க. ஆனால் நம்ம இங்கே நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும் போது கேஸ் ஆகிடுச்சுங்க. எவனோ ஒருத்தன் பார்த்துட்டான். லா ஆஃபீஸர்ஸ் வேறு சுற்று போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நம்ம என்ன பண்ணுறது, இங்கேருந்து ஓடலாம். ஓடுறதுக்கு முன்னாடி நம்ம குதிரையை வந்து கால் பண்ணிவிடுவோம். ஓகே, குதிரையை நம்ம கூப்பிட்டாச்சு. வெளியே போகும்போது குதிரை ரெடியாக இருந்ததுன்னா அப்படியே ஏறி போயிடலாம். பரவாயில்ல, குதிரை நம்மளுக்கு முன்னாடி தாங்க இருக்குது. ரொம்பவே நல்ல விஷயம். டக்குன்னு குதிரையில் ஏறி இந்த இடத்துலேருந்து கிளம்பிடலாம். ஆமாம், இந்த மழை இன்னுமா விடலை. ஓகே ஓகேங்க, ஒரு வழியாக நம்ம ஸ்ட்ராபெரியிலேருந்து வெளியே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் லா ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தூரமாக வந்து போயிடலாம். ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, இது நம்ம குதிரையே இல்லைங்க. ஓகே, நம்ம குதிரை வந்து ஸ்ட்ராபெரியில் மாட்டிக்கிச்சு போல இருக்குது. பட் ஆனால் வந்து நம்ம கூப்பிட்ற தூரத்தில் தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம குதிரையை முதல்ல கூப்பிட்ருவோம். ஓகே, குதிரை வந்து வந்துடும். இப்போது இந்த குதிரையை அப்படியே நம்ம இங்கே பாதியிலே விட்டுட்டு போக முடியாது. அதனால் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் ஏதாச்சும் ஸ்டேபிள் இருந்ததுன்னா இந்த குதிரையை விற்றுட்டு நம்ம குதிரைக்கு ஏதாச்சும் பொருள் வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் சேஃபாக ஸ்டேபிளுக்கு வந்துட்டோம். ஓகே கோ பாய்ஸ், இன்றைக்கி நாள் ஒரு மாதிரி நல்லா தான் போச்சு. ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நல்லது பண்ணோம். அண்ட் ஒரு ராபரி வேறு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு டீசெண்டான டே தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கவுபாய்ஸ் கேம்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான RDR two வீடியோவில் உங்களை அகைன் நான் மீட் பண்ணுறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.